சிவபெருமானோட 8 பரிணாமங்கள் பற்றி உங்களுக்கு தெரியுமா நண்பர்களே? அது என்னன்னு நம்ம பார்ப்போம். சிவபெருமான் ஆதியும் அந்தமும் அற்றவர். அதனால அவருக்கு ஆதியோகி என்ற பெயர் உள்ளது. அதாவது யோக நிலையில் அவர் எப்பவுமே தவம் செஞ்சு ஒரு சித்த நிலையில இருப்பார். அதனால தான் அவருக்கு ஆதியோகிங்கிற பெயரும் இருக்கு. அதுக்கப்புறம் அவர் வந்து தன் சீடர்களுக்கு பல்வேறு ஞானத்தை போதிக்கிறாரு. அதனால அவருக்கு ஆலம செல்வர் என்கிற பேரும் இருக்கு. ஏன் ஆலம செல்வருங்கிற பேர் வந்துச்சுன்னு பார்த்தோம்னா, அவர் வந்து ஆலமரத்தடியில் உட்காந்து ஞானத்தை வந்து தன் சீடர்களுக்கு போதிக்கிறதுனால அவருக்கு ஆலம செல்வர் என்கிற பேரும் இருக்கு. பிறகு அசுரர்களோட கர்வத்தை அடக்கி அவர் அவர் மேலே ஏறி தன்னோட சீடர்களுக்கு ரிக், யசுர், சாம, அதர்வன போன்ற வேதங்களை போதிக்கிறார். அதன் காரணமாக அவர் தட்சிணாமூர்த்திங்கிற பெயரையும் பெற்றிருக்காரு. இறுதியாக இந்த பிரபஞ்சம் வந்து விரிந்து வளைந்து சுருங்கி ஒரு உருண்டு திரண்டு உள்ள வடிவத்தில் இருக்கு. அதை உணர்த்துறதுக்காக தான் நடராஜருங்கிற ஒரு நாட்டிய சிவனாக மாறி ஒரு பிரபஞ்சம் ஒரு நிலையில்லா தன்மையை பெற்று ஒரு ரிதமாக உள்ளது என்ற சூட்சமத்தை விளக்குவதற்காக தான் அவர் நடராஜன் என்ற பெயர் பெற்று விளங்குறாரு. எனவே 4 பரிணாமங்கள் சிவனை பற்றி இப்போ பார்த்தோம். அஞ்சாவது பரிணாமமாக சிவன் எப்படி இருக்காருன்னு பார்த்தோம்னா, அவர் கால நேரத்துக்கு உகந்த மாதிரி காலத்திற்கு நேரத்திற்கும் ஒரு வரையறை தந்து சூரிய நாட்காட்டி மற்றும் சந்திர நாட்காட்டியை கூறியதால் அவர் காலபைரவர் என்ற பெயரையும் பெற்றிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சிவபெருமானுக்கு தான் அனைத்தையும் ஆக்கும் அழிக்கும் மேலும் காக்கும் சக்தியும் உள்ளது. அவர் நினைத்தா எதை வேணா அழிச்சிருவார். அந்த தத்துவத்தை உணர்த்துவதற்காக தான் அவர் யமனாவும் காட்சி அளிக்கிறார். அப்புறம் உயிர் தத்துவத்தை விளக்குவதற்காகவும் பிரபஞ்ச தத்துவத்தை விளக்குவதற்காகவும் அவர் லிங்க வடிவத்திலே காட்சி அளிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இறுதியாக சிவபெருமான் எந்த வடிவத்திலையும் காட்சி அளிப்பார். அவருக்கு உருவமும் இருக்குது, அருவமும் இருக்குது, அருவுருவமும் இருக்குது. அந்த பரிமாணத்தை உணர்த்துவதற்காக தான் அவர் எல்லையில்லா ஜோதி என்ற பெயரையும் பெற்று சிவபெருமான் ஆதி மந்தமும் மற்ற ஜோதி என்ற பெயரையும் பெற்று இன்று வரையும் உலகத்தாரால் ஈசன் என்று போற்றப்படுகிறார். நன்றி, வணக்கம்.